ரஷ்யா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நின்றுச்சு.
ரஷ்யா.
ரஷ்யா எதிர்பாராத விதமாக.
ஓ! எப்படி சார்? ம்.
அப்போ முபாரக்கு யாரோ தான் எகிப்து ஜனாதிபதி.
எகிப்தினுடைய அதாவது
இஸ்ரேலை நோக்கி மிசைல் வைக்கல, மாஸ்கோ நோக்கி வச்சார்.
ம்.
கண்டம் விட்டு கண்டம் தாவுற ஏவுகணைகள் வச்சார்.
ம்.
நாட்டுக்கு அவருக்கு ரஷ்யா கொடுத்த ஐடியா என்னன்னா, எகிப்து வந்து நைல் நதி இல்லைன்னா எகிப்து பெரிய பாலைவனம், சஹாரா பாலைவனத்தை பெரிய பாலைவனம். அந்த எகிப்து நைல் நதியினுடைய நன்கொடைன்னு தான் எகிப்துக்கு பேரு. அதில் அதை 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 நைல் நதியில் டேம் கட்டி த தண்ணி வர விடாமல் பண்ணுறது அப்படிங்கிற பிளானுக்கு போனாங்க. ஏவுகணைகளை வந்து மாஸ்கோ நோக்கி திருப்பினார். ஒரே ஒரு சொட்டு தண்ணி நைல் நதியில் குறைஞ்சதுன்னா மாஸ்கோ இருக்காது. எண்ணெய் வளத்தை வச்சுக்கிட்டு தான் இவனுக்கு அரபு நாடுகள் வந்து ஆட்டம் போடுது. அந்த எண்ணெய் வளத்தை நம்ம கைப்பற்றிட்டோம்னா அரபு நாடுகள் ஒன்றும் இல்லாமல் போயிடுங்கிற அந்த நோக்கில் தான் இவங்க யுத்தத்துக்கு போகிறாங்க. பொருளாதார நெருக்கடியை கொடுக்குது. இன்னைக்கு இப்போ இப்போ ட்ரம்ப் எடுக்கிற முடிவுகளுக்கு மற்ற ஐரோப்பிய நாடுகள் வந்து பெருசாக கை கொடுக்குது.
ஓ!
இப்போ திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னாக்கா இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அமெரிக்கா.
வேறு யார் இங்கிலாந்து இப்போ வழக்கமாக வர்றது இங்கிலாந்து, இப்போ பிரான்ஸு, ஜெர்மன், இவங்கெல்லாம் யாரும் பேச்சே எடுக்கலையே.
ம். ம்.
இந்த இப்போ விவகாரத்தை அவங்க தலையிடவே இல்லை. ஐக்கிய நாடுகள் சபையை முதல்ல கலைஞங்கிறது தான் இது. இது என்னதுக்கு தண்டத்துக்கு அது?
ம்.
இன்னைக்கு ஒரு இந்த ஏறத்தாழ நம்ம ஊர் சிபிஐ மாரி எந்த ஒரு விஷயத்துக்கு தீர்வு சொன்னதே இல்லை.
ம். <laughs>
ஐக்கிய நாடுகள் சபை நாங்கள் சின்ன பையன்லேருந்து நாங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தான் அதை ஆரம்பித்தாங்க.
ம்.
என்ன பண்ணுது? எந்த யுத்தத்தை நிறுத்துச்சு? எந்த சமாதானத்துக்கு ஒப்பந்தத்துக்கு கொண்டது? என்ன பண்ணுச்சு? அமெரிக்கா ஒரு ஒரு அயல்நாட்டு விமானம் பறக்குதுன்னா ரேடார் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
அதிலிருந்து தப்பிக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். ரேடாருக்கே தெரியாம ஒரு இது இவ்வளோ அடிக்கு கீழே நம்ம போயிட்டோம்னா ரேடார் ரேஸ் வந்து க கதிர்கள் கண்டுபிடிக்காதுங்கிறது அவங்க கண்டுபிடிச்சி தெரிஞ்சு பிளேன் அதுக்கு ரேடாருக்கு அடியிலேயே பறந்து வந்து வந்து குண்டு போட்டு பதினோரு விமானங்கள்.
வணக்கம் சார். சார், அ ஈரான் மற்றும் யுஎஸ்ஏ இடையே அந்த போர் பதற்றம் தொடர்ந்து நீடித்துக் கொண்டு வருது. தொடர்ந்து நமக்கும் நீங்க அது சம்பந்தமான லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தகவல்கள வந்து நீங்க எக்ஸ்க்ளூசிவா சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ அமெரிக்கா இன்று காலை புதிதாக இன்னொரு அதிநவீன ஒரு போர்க்கப்பல வந்து அனுப்பியிருக்காங்க. அதனுடைய பெயர் U S S Gerald R Ford. மிக பெரும் ஒரு போர்க்கப்பல். அந்த கப்பல் தற்போது நெருங்கி வருவதாகவும் இப்போ வந்து நமக்கு இன்டர்நேஷனல் ஊடகங்கள்லாம் சொல்றதை பார்க்க முடியுது. இப்போ இரு தினங்களுக்கு முன்னதாக வெட்னஸ்டேல வந்து யுஎஸ் அதிபர் ட்ரம்ப் மற்றும் அமெரிக்க இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இருவரும் சந்திச்சு பேசினாங்க. ஸோ போரை தீவிரப்படுத்துங்க, ஈரானை ஒழிச்சு கட்டுங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் பிரதமர் வந்து வலியுறுத்தியிருக்காராம். எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது இந்த போர்?
அதெல்லாம் இஸ்ரேலை வழக்கமாக செய்கிறது தான்.
ம்.
எகிப்துக்கிட்ட ஒரு தடவை மோதினாங்க இஸ்ரேல். ரஷ்யா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நின்றுச்சு ரஷ்யா.
ரஷ்யா. ஓ, எப்படி சார்?
எதிர்பாராத விதமாக.
ம்.
அப்போ முபாரக்கு யாரோ தான் எகிப்து ஜனாதிபதி.
எகிப்தினுடைய ஜனாதிபதி.
இஸ்ரேலை நோக்கி மிசைல் வைக்கல, மாஸ்கோ நோக்கி வச்சார்.
ம்.
கண்டமிட்டு கண்ட தாவர ஏவுகணைகள் வச்சார்.
ம்.
அந்த நாட்டுக்கு அவருக்கு இஸ்ரேலுக்கு அவர் கொடுத்த ஐடியா என்னன்னா, ரஷ்யா கொடுத்த ஐடியா என்னன்னா, நைல் நதி சூடான் நாட்டிலிருந்து ஆரம்பிக்குது. அந்த இடத்துக்கு ரெண்டு அணைகளை கட்டி எகிப்துக்கு போகிற தண்ணியை குறை குறைக்கிறது. எகிப்து வந்து நைல் நதி இல்லைன்னா எகிப்து பெரிய பாலைவனம், சஹாரா பாலைவனத்தை பெரிய பாலைவனம். அந்த எகிப்து நைல் நதியினுடைய நன்கொடைன்னு தான் எகிப்துக்கு பேர். அதில் அதை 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 நைல் நதியில் டேம் கட்டி த தண்ணி வர விடாமல் பண்ணுறது அப்படிங்கிற பிளானுக்கு போனாங்க. ஏவுகணைகளை வந்து மாஸ்கோ நோக்கி திருப்பினார். ஒரே ஒரு சொட்டு தண்ணி நைல் நதியில் குறைஞ்சதுன்னா மாஸ்கோ இருக்காது. அது மாதிரி இப்போ இஸ்ரேலை ஒவ்வொரு இதையும் தூண்டி விடும். கடாஃபி எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒரு வழி பண்ணிச்சு. இது இப்போ நீங்கள் சொல்கிற இத்தனை காரணங்களையும் காட்டித்தாங்க ஈராக்கில் வந்து சதாம் ஹுசேனை தீர்த்து கட்டினாங்க. அணுகுண்டு வச்சிருக்காரு, அணுகுண்டு வச்சிருக்காரு. அப்புறம் க சதாம் ஹுசேன் இறந்ததுக்கு பிறகு பார்த்தாக்கா அவங்ககிட்ட அணு ஆயுதமே இல்லை. அது மாதிரி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஈரா எண்ணெய்க்காக அலைய ஆரம்பிச்சிருக்காங்க. எண்ணெய் வளத்தை வச்சுக்கிட்டு தான் இவனுக்கு அரபு நாடுகள் வந்து ஆட்டம் போடுது. அந்த எண்ணெய் வளத்தை நம்ம கைப்பற்றிட்டோம்னா அரபு நாடுகள் ஒன்றும் இல்லாமல் போயிடுங்கிற அந்த நோக்கில் தான் இவங்க யுத்தத்துக்கு போகிறாங்க. பொருளாதார நெருக்கடியை கொடுக்குறது அந்த நாடுகளுக்கு வேற வேற ஒன்றுமே இல்லை, வேற எந்த வளமும் கிடையாது. எண்ணெய் வளத்தை வச்சுக்கிட்டு விலையை நிர்ணயிக்கிறது விற்கிறதுங்கிறத முடிவுகளை அவங்க எடுத்த அரபு நாடுகள் எடுத்ததுக்கு பிறகுதான் அவங்க வந்து ஒரு வல்லரசாவே மாறினாங்க. அப்படி அவங்க வல்லரசா மாறினது வந்து இஸ்ரேலால தாங்கிக்க முடியல. ஏன்னா இஸ்ரேலால் யூதர்களை அடித்து விரட்டினவங்க வந்து முஸ்லிம்கள் தான். அதனால தான் முஸ்லிம்களுக்கு யூதர்களுக்கு மத்தியில் இருக்கிற அந்த பரம்பரை விரோதம், அந்த யூதர்கள் வந்து இவங்களை அழிச்சாதான் நாம இருக்க முடியுங்கிறதுக்காக அமெரிக்காவை தூண்டி விட்டு தூண்டி விட்டு அவங்க இதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. முதல்ல வந்து ஐரோப்பிய நாடுகள் அத்தனையுமே ஒன்றா சேர்ந்தது. சதாம் ஹுசைனுடைய தாக்குதலுக்கு பிறகு ஐரோப்பிய நாடுகள் இன்னைக்கு வந்து அவ்வளோ பெருசாக சேர்றது. இன்னைக்கு இப்போ இப்போ ட்ரம்ப் எடுக்கிற முடிவுகளுக்கு மற்ற ஐரோப்பிய நாடுகள் வந்து பெருசாக கை கொடுக்குது.
ஓ.
இப்போ திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னாக்கா இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அமெரிக்கா.
வேற யார்?
ம்.
இங்கிலாந்து இப்போ வழக்கமாக வர்றது இங்கிலாந்து, இப்போ பிரான்ஸு, ஜெர்மன், இவங்கெல்லாம் யாரும் பேச்சே எடுக்கலையே.
ம்.
இந்த விவகாரத்தை அவங்க தலையிடவே இல்லை. இது பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ஒரு உள்நாட்டு போர் மாதிரி இருக்குது. இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் நடக்கிற உள்நாட்டு போர் மாதிரி இருக்குது. காசா போர் நடந்துக்கிட்டு இருந்த போது நடுமத்தில் இஸ்ரேல் மேலே ப பயங்கர தாக்குதல் அரபு நாடுகள் நடந்துச்சு, நடுங்கிட்டான்.
ஓ!
அப்புறம் தானே காசாவில் வந்து இது ஒற்றுமைக்கு ஒப்பந்தத்துக்கு வந்தாங்க. ஈக்குவலாக நான் எங்களாலையும் தாக்க முடியும்னு காட்டுச்சு இல்லை ஈரான்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவங்க கிட்ட கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சாங்க. அதனுடைய விளைவு தான் இது அவ்வளவு.
ஓகே.
காசாவில் ஒரு குண்டு விழுதுன்னா அங்கே மூணு குண்டு விழுந்துச்சு. இங்கே பல கட்டடங்கள் பற்றி எரியுதுன்னா அங்கே இஸ்ரேலில் கட்டடங்கள் பற்றி எரிஞ்சுது.
ம்.
அப்புறம் தான் இறங்கி விட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு ஈரான் கிட்ட வந்து எப்படி சதாம் ஹுசேனை அழிக்கிறதுக்கு என்னென்ன காரணங்களை அன்னைக்கு இருக்கிற அமெரிக்க அரசாங்கம் சொல்லுச்சோ அதே காரணங்களை இப்போ வந்து ட்ரம்ப் சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு பண்ணிட்டு இருக்காரு. பார்க்கலாம் அதை எப்படி போகுது.
ம். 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 சீஸ் ஃபயர்ன்னு அறிவிச்சாங்க காசா காசாக மற்றும் இஸ்ரேல் இந்த போர்ல. பேருக்கு தான் அறிவிச்சாங்க. ஸ்டில் இன்ன வரைக்கும் பலரும் படுகொலை செய்யப்பட்டு இருக்காங்க.
இன்னைக்கு ஒன்றும் நடக்கலையே.
அப்பாவிகள் வந்து படுகொலை. அது எப்படி சார் முடியும்?
அது ஐக்கிய நாடுகள் சபையை முதல்ல கலைஞங்கிறது தான் இது. இது என்னதுக்கு தண்டத்துக்கு அது இன்னைக்கு ஒன்று இந்த ஏறத்தாழ நம்ம ஊர் சிபிஐ மாரி எந்த ஒரு விஷயத்துக்கு தீர்வு சொன்னதே இல்லை.
ம். ம். <laughs>
ஐக்கிய நாடுகள் சபை நாங்கள் சின்ன பையன்லேருந்து நாங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தான் அதை ஆரம்பித்தாங்க.
ம்.
என்ன பண்ணுது? எந்த யுத்தத்தை நிறுத்துச்சு? எந்த சமாதானத்துக்கு ஒப்பந்தத்துக்கு கொண்டது? என்ன பண்ணுச்சு? இவ்வளோ ப பகிரங்கமாக பட்ட பகலில் இஸ்ரேல இது ட்ரம்ப் நெத்தன்யாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
ம்.
அவ அல்லது அவங்க போடுற தீர்மானத்துக்கு யார் மரியாதை கொடுக்குறா? அவ என்னத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு பெரிய ஐடியா, ஒரு நாடு மாதிரி ஐக்கிய நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபை இருக்கிற இடத்த வந்து ஒரு நாடு மாதிரியே வச்சிருக்காங்க. தனி அதிகாரம் எல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. அவ்வளோ செலவாகுது. பல நாடுகள் அதுக்கு பணம் போட்டு செலவு பண்ணிட்டு இருக்குது.
ம்.
அவ்வளோ செலவு பண்ணி அதனுடைய சேவைகள் என்ன? மனித இனத்துக்கு அதனால என்ன லாபம்? தடத்துக்குள்ள கிடையாது.
ம்ஹ்ம். ம். அதனால எ எ எ
ஐயா, அவங்க தான் இதில் தலையிடணும், தலையிட்டு நிறுத்தணும், பொருளாதார தடை விதிக்கணும்.
ம். ம்ஹ்ம். ம்.
அமெரிக்காவுக்கு எதுவும் அனுப்பாதீங்கடான்னு சொல்லணும்.
ம், ம், ம். நம்ம இலங்கை போர்ல கூட அவங்களால தலையிட்டு ஒண்ணும் பண்ண முடியலையா சார்?
இலங்கை போரில் வந்து அவங்க நம்ம நம்ம இனத்தை அவங்க ஆதரிக்கிறது.
ஆதரிக்கல. ஓ!
ஏன்னா அதெல்லாம் வந்து என்னால் நேரடியாக பாதிக்கப்பட்டவங்க. அதில் அமெரிக்கன் கான்சல் வீட்டுக்கு வந்தார்.
ஓ! ஓகே. அ.
வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் வந்து ராஜாராம் வந்து ச சபாநாயகராக இருந்தார்.
விடுதலை புலிகளுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு வந்தார். ஒரு பெரிய போஸ்டில் இருக்கிறீங்க, இப்போ மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கிற நீங்கள் வந்து. அப்போ நான் நான் அதை எந்திரிச்சு போயிட்டேன். கான்சல் என்னை கூப்பிடுறாரு, ஆ வர சொல்லுங்க அப்படின்னு. போனேன். டைனிங் டேபிள்லேயே உட்காந்து பேசுகிறோம்.
<laughs>
பேசுவோம் சொல்கிறாரு, உங்கள் அண்ணனை தூண்டி விட்டுருக்கிறது நீங்கிறாங்க. ஏ பாருங்க, நான் ஒரு கவர்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் சர்ஜனாக இருக்கிற ஒரு அடிமட்ட வேலையாள், என்ன உளவு பார்த்து க அவங்க கண்டுபிடிச்சி வச்சாங்க,
<laughs> ஓ! ஓகே. ஆஹ.
நீ தான் காரணங்கிறாங்க. இதை சொல்லிட்டு அப்புறம் நான் சொன்னேன், எங்ககிட்ட இருக்கிற நியாயத்தை நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? தீவிரவாதிகள்லேயே மிக பயங்கரமான தீவிரவாதிகள் விடுதலை புலிகள். எப்போ அவன் பயந்தான்னா அமெரிக்கா ரேடார்களுக்கு தெரியாம, ரேடார்கள் க கதிர்வீச்சிலிருந்து தவ கண்ணுக்கு தெரியாம பிளேனை ரேடாருக்கு கீழேயே ஓட்டிக்கிட்டு போய் கொழும்புல ஏர்போர்ட்டு விமான நிலையத்தில் ஒரு பதினோரு விமானங்களை தகர்த்துட்டான். அந்த டெக்னிக் அமெரிக்காவுக்கு தெரியாது. ஒரு அமெரிக்கா ஒரு ஒரு அயல்நாட்டு விமானம் பறக்குதுன்னா ரேடார் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
அதிலிருந்து தப்பிக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். ரேடாருக்கே தெரியாம ஒரு இது இவ்வளோ அடிக்கு கீழே நம்ம போயிட்டோம்னா ரேடார் ரேஸ் வந்து க கதிர்கள் கண்டுபிடிக்காதுங்கிறது அவங்க கண்டுபிடிச்சி தெரிஞ்சு பிளேன் அதுக்கு ரேடாருக்கு அடியிலேயே பறந்து வந்து வந்து குண்டு போட்டு பதினோரு விமானங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு கொழும்பு ஏர்போர்ட் இழுத்து போட வேண்டியதாக போச்சு. ஒன்றும் இல்லாம பண்ணிட்டாங்க. அதில் தான் அமெரிக்கா போயிருந்துச்சு.
ம்.
நம்மளை விட இவங்க கிட்ட இருக்கிற யுத்த அறிவு பெருசாக இருக்குது, விடக்கூடாது. அதுக்கு அடுத்தாப்படி அதுக்கு முன்னாடி ஒரு சிங்கள மந்திரி தமிழர்கள் எதிர்ப்பாக பேசிக்கிட்டு இருந்தவர், அவருடைய மரணம், அவருடைய கொலை. டிராஃபிக்ல வந்து சிக்னல்ல நிற்கிது வண்டி, அந்த இடத்துல வெடிகுண்டு வெடிச்சுதான் அவரை.
ஓ!
அந்த சிக்னல்ல அந்த அந்த வண்டி வந்து நிற்கும், அவ்வளோ வண்டிகள்ல அந்த வண்டி தான் வெடிக்குங்கிற அளவுக்கு துல்லியமான தாக்குதல்.
ஓகே.
இது ரெண்டு தான் அமெரிக்கா வந்து விடுதலை புலிகளை அழிக்கலைன்னா நமக்கே இவங்க ஆபத்தா மாறிடுவாங்க.
ம், ம், ம்.
அதனாலதான் அமெரிக்காவும் சைனாவும் ஒன்னா சேர்ந்து ஒரு இனத்தை ஒரு விடுதலை போராட்டத்தை ஒழிச்சதுன்னா அது விடுதலை புலிகள் தான்.
ஓகே.
விடுதலை புலிகள் மாதிரிதான்.
சார் நீங்க சொன்ன சேம் ம், ம்.
அதுக்கு இந்தியாவும் சேர்ந்து.
ஓ! இந்தியா இந்திய வல்லாதிக்கமும் சேர்ந்து தான் வந்து அந்த போர நடத்துச்சு. அ. சார் இப்ப நீங்க சொன்ன சேம் ரீசன் தான் எனக்கு இந்த ஈரான் மீது தொ தொடுக்கக்கூடிய யுத்தமும் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அ ஈரான்லயும் பல அதிநவீன ஆயுதங்கள், அ வல்லாதிக்கத்தையே வந்து ஒரு கண்ணுல விரல விட்டு ஆட்டுற அளவுக்கு மிகப்பெரிய அவங்கள்ட்ட வெப்பன்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல் சொல்லப்படுது. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய யுரேனியத்தை எல்லாத்தையும் அழிக்கணும், எல்லாத்தையும் பறிமுதல் செய்யணும், எல்லாத்தையும் வழங்கிடணும் அப்படின்ற ஒரு நிபந்தனை. மிசைல் ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி அடிக்கக்கூடிய எந்த மிசைலும் நீங்க வச்சிருக்க கூடாது, உற்பத்தியும் பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு இது. ரெண்டாவது, நீங்க என்னென்ன மாதிரியான ஆயுதங்கள்லாம் வச்சிருக்கீங்க, நாங்க வந்து உள்ள ஈரானுக்குள்ள வந்து எங்களுடைய யூஎஸ் படை கள ஆய்வு செய்யும். இது இவ்வளவு பல நிபந்தனைகள் ஒரு உள்நாட்டு விவகாரத்துல நாங்க தலையிடுவோம் அப்படின்னு சொல்லி அப்பட்டமா ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத பல நிபந்தனைகளை அமெரிக்கா வச்சிருக்கு. இப்படிப்பட்ட நிபந்தனைகளை வச்சு நீ இது ஓகேனா சொல்லு, நான் போற நிறுத்துறேன், இல்லாட்டி நான் போர் தொடுப்பேன் அப்படின்றாரு.
இதே தாங்க சதாம் ஹுசேனுக்கு அதே தாங்க சொன்னாங்க.
ம்.
அதான் நீ பண்றதா பண்றது தானே இருந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் ஈராக் காலி ஆகி போச்சுங்கிறது வேற விஷயம். இப்ப ஈரானுக்கிட்ட அதே அதே இதே காரணங்கள் தான் அப்போ சொன்னாங்க.
ம்.
அணு ஆயுதங்களை ஒழிக்கும் உலகம் முழுவதும் சேர்ந்து ஐக்கிய நாடுகள் சபைகள் என்ன படிச்சுன்னா அணு ஆயுதங்கிறது மனித இனத்தை அழிச்சிருங்கிற முடிவுக்கு வந்தாச்சு. அது பாகிஸ்தான் அதிபராக இருந்த க இம்ரான்கானை தான் மோடிக்கு சொன்னார், உங்ககிட்டயும் அணுகுண்டு இருக்குது, என்கிட்டயும் அணுகுண்டு இருக்குது, சரி நீ வந்து கராச்சி மேலே போட்டுருவ, அழிய போகிறது கராச்சி மாத்திரமா இருக்கும், நூறாவது மைலில் இருக்கிற க டெல்லியில் இருக்கிற நீ சேர்ந்து செத்து போவ, கதிர்வீச்சில் ரேடியேஷன் செத்து போவ, குண்டு வெடிச்சு நான் செத்து போவேன், அதில் உண்டான கதிர்வீச்சில் நீ செத்து போவ, பரவாயில்லையான்னு.
ம்.
அப்புறம் தானே மோடி பாகிஸ்தான் எதிர்ப்பை நிறுத்தி விட்டார், பேசுறதை நிறுத்தினார். இப்போ ட்ரோனை வச்சுக்கிட்டு இவன் நீ அட்டாக் பண்ணது அவன் ட்ரோனை விட மாட்டானா? கடைசியில் எங்கே போய் முடியும்? யார் இருப்பா? அதான் அந்த காலத்தில் ஒருத்தர் சொன்னார், மூன்றாவது உலக யுத்தத்தில் என்ன ஆயுதங்களை பயன்படுத்துவாங்கன்னு தெரியாது, நாலாவது உலக யுத்தத்தில் பயன்படுத்துகிற ஆயுதங்களை நான் சொல்ல முடியும்னாரு.
ம்.
என்னன்னாங்க, வில்லு அம்பும் தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா மனிதங்களை அழிஞ்சு மறுபடியும் ஆரம்பிக்கும், ஆரம்பிச்சு வில்லு அம்பு அப்படி போய் போகும். அதனால நான் நாலாவது யுத்தம் வரும்போது மனித இன்னைக்கு இருக்கிற மனித இனம் அழிஞ்சு புது மனித இனம் வந்து வில்லு அம்புன்னு ஆரம்பிக்கும் அப்படின்னு. இன்னைக்கு இருக்கிற இந்த ஆயுதங்களை வந்து பயன்படுத்துற பயன்படுத்தினாங்கன்னா இங்க பயன்படுத்துகிற நாட்டுக்கும் கெடுதல், எதிர்த்து நிற்கிற ஏற்று ஏற்று இருக்கிற நாடுக்கும் கெடுதல்.
ம்.
அணு ஆயுதங்கிறதால கத்தி தான், சரியா பிடிக்கலன்னா உங்க கையை பதம் பண்ணும்.
ம். ம். அது எந்த அரபு நாடுகளுக்கும் இல்லாத அச்சுறுத்தல் இஸ்ரேலுக்கு ஈரானால் மிகப்பெரிய அச்சுறுத்தல். எனவே வந்து இந்த போரை வந்து மிகவும் ஊக்குவிக்கிறது, அடிச்சு காலி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி.
அந்த மத்திய மத்திய ஆசியாவில் இருக்கிற அந்த அமைதியின்மைக்கு மிக மிக கா காரணமே வந்து இஸ்ரேல் தான். ஆனால் ஆரம்ப காலத்தில் வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு அவங்க போராடுறாங்கன்றதை நம்ம சொல்லலாம்.
ம், ம், ம்.
அதையும் நம்ம சொல்லணும்.
ம், ம்.
அவங்களுக்கு நாடே இல்லாமல் பண்ணாங்கல்ல. முஸ்லீம் மதம் வந்து பின்னாடி கடைசியாக வந்தது. இன்னும் சொல்லப்போனால் உலகத்திலே மிக இளமையான மதம்னு கூட சொல்லலாம்.
ம்.
அதான் கடைசியாக வந்த மதம். ஆனால் உலகம் முழுவதும் அது பரவுன வேகம் தா யோசிக்க முடியாத அளவு வேகத்தில் பரவுச்சு.
அதனால் அந்த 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 முஸ்லீம்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக வந்த யுத்தம் தானே அது. யூதர்களை அவங்க அழிச்சு ஒழிச்சாங்க. ஹிட்லரை இவங்களுக்கு இவங்களோட தீவிரமாக இருந்த ஹிட்லர் வந்து அந்த இரண்டாவது உலக யுத்தத்துக்கு பிறகு யூதர்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் அமெரிக்கா இறங்குச்சு. ஏன்னா அமெரிக்க பொருளாதாரத்தை வந்து கட்டுப்படுத்தினவங்க வந்து யூதர்கள். அதனால தான் அமெரிக்கா வந்து பெருசாகுது. இங்கிலாந்து அதே அதாவது ரெண்டாவது உலக யுத்தத்தில் யாரெல்லாம் கூட்டணியில் இருந்தாங்களோ ரஷ்யாவை தவிர மற்ற அந்த அந்த இது இங்கிலாந்து, பிரான்ஸு, அமெரிக்கா இது மூணுமே யூதர்களுக்கு பாதுகாப்பாக நின்றாங்க. இன்னைக்கு மற்ற ரெண்டு நாடு இன்னைக்கு அவ்வளோவா பிரான்ஸு இங்கிலாந்து இன்னைக்கு அவ்வளோ இதாக இருக்கிறது.
ஓகே.
இன்னும் ஏறத்தாழ அந்த ரெண்டு நாடுகளை பற்றி பேச்சு கூட நம்ம பேர் அது அந்த நாடுகள் பேரெல்லாம் மறந்து போச்சு. ஏன்னா இன்னும் அவங்கெல்லாம் வந்து அமைதியான முறையில் போயிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
இன்னைக்கு முஸ்லீம்களுடைய எதிர் எதுக்கலைன்னா இவங்களை மிரட்டலைன்னா யூத இனம் அழிஞ்சிருங்கிற பயம் அவங்களுக்கு இருக்கு. அதனால தான் இஸ்ரேல் இவ்வளோ தூரத்துக்கு எல்லாத்தையும் தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. பாப்பா எப்படி போகுது.
இறுதியான ஒரே கேள்வி சார். இந்த போர் எந்த அளவுக்கு விபரீதம் ஆகுங்கிற ஒரு கேள்வி இன்னொன்னு கேள்வி இருக்கு. சீனா ஈரானுக்கு ஆதரவாக அவர்களும் ஒரு போர்க்கப்பலை அனுப்ப போவதாக இன்டர்நேஷனல் ஊடகம் ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. சீனா அது ஒரு இந்த பக்கம் அமெரிக்கானா அதுக்கு நிகரான ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லாதிக்கம் என்பது சீனா. அதுவும் இந்த போர்ல வந்து இறங்குச்சுன்னா என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும்? நிறைவான கருத்து.
இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தில் அப்படித்தானே ஆச்சு. அமெரிக்கா செவன்த் உள்ள இது சீனா உள்ள வந்து சீனா இது சீன யுத்தத்தில் சீனா உள்ள இறங்கின போது அமெரிக்கா செவன்த் பிளேட் அமைச்சது. அப்புறம் தானே அவன் சீனா பின்னாடி போச்சு. அன்னைக்கு சீனா பயந்துச்சு செவன்த் பிளேட் இருக்குது. இன்னைக்கு சீனா அமெரிக்காவோட பெரிய, இன்னைக்கு உண்மையை சொல்ல போனா இன்னைக்கு வல்லரசுன்னு எடுத்தீங்கன்னா உலகத்துல அது சீனா தான்.
ஓகே.
அது அதுக்கிட்ட தான் இன்னைக்கு அமெரிக்கா கையேந்திக்கிட்டு. அதனால் சீனர்கள் வந்து இதில் தலையிட்டாங்கன்னாக்கா அமெரிக்கா பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும், பயப்படுவாங்க.
நிச்சயமா சார். அ சர்வதேச அரசியலில் குறிப்பாக ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையே பெரும் போர் பதற்றம் வந்து வெடித்திருக்கிறது. இதனுடைய பின்னணி அரசியலை ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.